எதிர்க்கட்சி தலைவர், உங்களுடைய தலைவர் பேசினார்கள். நானும் தலைவர் பேசுகின்ற பொழுது பெரிய ஒரு பெட்டியம் தூக்கி கொண்டு வருகின்ற போது நான் நினைத்தேன் அவர் ஏதோ பெரிய விளையாட்டு காட்டப் போகின்றார் என்று. பெரிய பெட்டியில் இருந்து ஏதோ ஒன்று வருகின்றதா என்று தேடி பார்த்தா வேற எதுவுமல்ல, சாரப்பாம்பை தவிர வேறு எதுவுமே வரவில்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் எந்த விதமான அர்த்தமோ பொருத்தமோ முஜிபுர் ரஹ்மான் அவர்களை இதை சொல்லியாவது கொடுங்களா அப்பா. உண்மையிலேயே இந்த இந்த அதாவது மீன் அதாவது மீன்பிடி அமைச்சுக்கு நீங்க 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 எவ்வளவு பேசுறீங்க? அப்ப அப்ப அந்த அந்த விஷயத்தில் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர் இதுல ஃபெயில் ஆயிருக்கார். சரியா? அப்ப அந்த பேச்சு முடிஞ்சாச்சு, போயாச்சு. அதன் பிறகு இன்னொருத்தர் தட தட தடன்னு ஓடி வந்தார். யாருன்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நான் தான் ஜனாதிபதியாக போகின்றேன் என்று கூறிக்கொண்டு கடந்த இருபத்தி ஓராம் தேதி இந்தா பாருங்க எங்களுடைய வீரனுடைய விளையாட்டை காட்டினாரு ஒருத்தர். அப்ப அந்த ஆள் வந்த பிறகு என்ன சொன்னாரு? உண்மையில நாங்களும் பார்த்தோம் என்னன்னு கேட்ட வேற இதுல வந்த நிமிஷத்துல இருந்து வேற எந்த கதையும் கிடையாது. வெறுமையான ஒரு இனவாத வெறித்தனமான அல்லது ஒரு கசாப்பு கடைக்காரர் உடைய பேச்சுக்கள் மாதிரி தான் இருந்ததே தவிர உண்மையிலேயே மக்களுக்கான அல்லது மீன்பிடி துறைக்கான பேச்சுக்கள் அதில் உள்ளடங்கவில்லை என்பதை இந்த இடத்துல சொல்றோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் இந்த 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 பாராளுமன்றத்திற்கு வந்து பேசுகின்ற போது அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் தாங்கள் தான் அடுத்த இந்த நாட்டில் பெரிய ஆட்களாக மாறப்போகின்றோம் என்று கூறிக்கொண்டு இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் ஒன்றை மாத்திரம் கூறி வைக்க விரும்புகின்றோம். அதாவது நீங்கள் இன்றைக்கு நடந்து கொள்ளுகின்ற விதம் அது மாத்திரமல்ல, உங்களால் உங்களால் கட்டியெழுப்பப்படுகின்ற நிலைமை என்பது இந்த நாட்டில் ஒரு போதும் இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை மாத்திரம் தரமாட்டார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில் அது மாத்திரமல்ல, இன்னும் ஒன்றையை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். இவர்களிடமிருந்து வருகின்ற வார்த்தையெல்லாம் வெறும் இனவாத வார்த்தைகள். தயசிரி அவர்களை வெறும் இனவாத வார்த்தைகளை மாத்திரம் கக்குகின்ற செயற்படுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அப்ப இனவாதம் என்பது உங்களுக்கு தெரியும். முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் உங்களை முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் உங்கள் இன்றைக்கு நேற்றல்ல, நாங்கள் நீங்கள் எல்லாம் அரசியல் செய்தது தொண்ணூறாம் ஆண்டு காலத்திலிருந்து அரசியல் செய்கின்றோம். அன்றைக்கு இருந்தது முஜிபுர் ரஹ்மான் இன்னைக்கு எங்களுக்கு கிடைக்கவில்லை. சரியா? அன்னைக்கு இருந்த நிலைமை வேறு, இன்றைக்கு இருந்த நிலைமைகள் வேறு. அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த நிலைமை வேறு, இன்றைக்கு இருந்த நிலைமை வேறு. இருந்த போதிலும் கூட ஒன்று மறந்து கூடாது, அன்றும் நாங்கள் இதே நிலைப்பாட்டில் தான் இருந்தோம், இன்றும் அதே நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் இந்த நாட்டில் கடந்த கடந்த காலங்கள் முழுவதும் நாட்டை நாசமாக்கியவர்கள், கடந்த காலங்கள் பூராவும் நாட்டை நாசமாக்கியவர்கள் மேலும் இன்னமும் நாசமாக்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒருவர் இருக்கின்றார், வேறு யாருமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற விசேடமாக யாழ்ப்பாணத்திலிருந்து அவர் பிரதிநிதியாக வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர். அப்ப அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய பாட்டனும் அரசியல் செய்தார், அவருடைய அப்பரும் அரசியல் செய்தார், இவரும் இன்றைக்கு அரசியல் செய்கிறார். அப்பனாலையும் பாராளுமன்றத்துக்கு வர முடியாமல் போய்விட்டது. ஆனால் கடந்த காலங்களில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இவர்கள் எங்களுக்கு எதிராக பாரிய வன்முறைகளை வன்முறைகளை மாத்திரமல்ல இனவாதத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். அப்ப இனவாதத்தை கட்டவிழ்த்து விடுகின்ற பொழுது எங்களுக்கு நன்றாக தெரியும், அதாவது இந்த கஜேந்திர பொன்னம்பலம் என்பவர் அவருடைய பாட்டன், அவருடைய அப்பர், இவர் எடுத்துக்கொண்டாலும் இனவாதி. அந்த இனவாதிகள் இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், ஜேவிபியான நாங்கள் தொடர்ந்து நாட்டில் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டோம் என்று. நான் கூறுகின்றேன், அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நாங்கள் ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவைகள் இந்த நாட்டில் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள். இரண்டு தடவைகளும் எங்களுக்கு எண்பதாயிரத்துக்கு அதிகமான எங்களுடைய தோழர் தோழிகள் தலைவர்கள் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்திலாவது எந்த ஒரு தமிழ் குடிமகனாவது, எந்த ஒரு முஸ்லிம் குடிமகனாவது அவன் tamilan என்ற காரணத்தினால், அவன் முஸ்லிம் என்ற காரணத்தினால் இனவாத அடிப்படையில் அவனது நிழலுக்காவது தீங்கு விளைவிக்காத கட்சி, அவனது நிழலுக்கு கூட தீங்கு விளைவிக்காத கட்சி தான் ஜேவிபி என்பது. அதன் காரணமாகத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே கடந்த பொது தேர்தலில் உங்களை புறம் தள்ளிவிட்டு, உங்களுக்கு இதற்கு முன்னர் இரண்டு ஆசனங்கள் இருந்தது, உங்களை ஒரு ஆசனத்துக்கு தள்ளிவிட்டு யாழ் மாவட்ட மக்கள் எங்களை மூன்று பேரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். வன்னியில் இருந்து இருவரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். முழு வன்னி யாழ்ப்பாணம் முழு ரெண்டு மாவட்டங்களும் தேசிய மக்கள் சக்தியின் கீழ் கொண்டு வந்திருப்பது வேறு எதுனாலும் அல்ல, தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடு, இனவாதமற்ற செயற்பாடு, இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களை மதிப்பளிக்கின்ற முறைமை, அவர்கள் சமத்துவ ரீதியான பார்க்கின்ற பண்பு, எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களுடைய செயற்பாடு, இந்த செயற்பாடுகள் காரணமாக இன்றைக்கு இந்த நிலைமைகள் மாற்றமடைந்திருக்கிறது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இன்னும் இரண்டு நிமிடங்கள் உள்ளது.